அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி எட்டு கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் எனக்கு தீர்க்கிறதுக்கான வழி தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் விரைந்து முடிவெடுக்கக்கூடிய திறன் காணப்படும். உங்களுடைய செயல்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். இந்த போக்கின் காரணமாக நீங்கள் நன்மை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை தனித்திறன் உங்களுடைய செயல்திறனில் வெளிப்படும். உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது விருப்பமான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். உங்களுடைய வங்கி இருப்பை அதிகரிக்க காண்பீர்கள். அது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வேலைகளில் சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அமைகிறது. எனவே அதனை த தகர்த்து எறிந்து உங்களுடைய வேலையில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சற்றே கடினமான சூழ்நிலை காணப்படலாம். பணிகள் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பராமரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். இருந்தாலும் கூடுதல் செலவுகளும் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக இன்று முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இசை கேட்பதன் மூலமாக நீங்கள் ஆறுதல் பெறலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிகமான செயல்கள் காணப்படாது. மனக்குழப்பத்தில் தவறான முடிவுகளை எடுப்பீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை ஏற்படலாம். இன்றைய நாளின் இனிமையை அது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டுமே கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. முடிந்த அளவுக்கு சேமிக்க முயற்சி செய்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் உபாதை ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் உங்களுடைய செயல்களில் மும்முரமாக இருப்பீர்கள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக நன்மை பெறும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி செயலாற்றுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். உங்களுடைய இந்த நேரடி அணுகுமுறை காரணமாக நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை சமாளிப்பீர்கள். புதிய முதலீட்டிற்கான முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவான ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக இன்று சிறப்பாக உணர்வீர்கள். இன்றைய நாள் ஆற்றலும் தன்னம்பிக்கையும் குறைந்து காணப்படும் நாளாக இருக்கலாம். இந்த மனநிலை உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கலாம். உங்களிடம் தனிமை உணர்வு காணப்படலாம். இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு எதிராக அமையலாம். எனவே ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் தாமதங்கள் ஏற்படலாம். எனவே திட்டமிட்டு முறையாக பணியாற்ற வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அற்ப விஷயங்களில் குறை காண்பீர்கள். நல்லுறவை ஏற்படுத்த சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. பணத்தை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. பல்வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்கலாம். முன்னேற்றத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். எனவே உங்களுடைய செயல்களை சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். இன்று நீங்கள் பொறுப்புகளை அதிகமாக சுமக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க அமைதியான சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படுகிறது. கணிசமாக பணம் சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான பலன்கள் கிடைக்காது. எனினும் இன்று எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. முக்கியமான முடிவுகளை எடுப்பது தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகரித்து கொண்டே இருப்பதை காண்பீர்கள். இன்று பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான எண்ணங்கள் காரணமாக துணையுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுடைய கையிருப்பை கரைக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் சற்று குறைந்த அனுகூலமான நாளாக அமையலாம். தலைவலி வர வாய்ப்பிருப்பதால் அமைதியை கடைபிடிப்பது மிகவும் நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய முயற்சிக்கான பலன்களை பெறுவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சீரானதாக இருக்கும். புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் நன்மை நன்மதிப்பும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் காரணமாக உற்சாகமாக காணப்படுவீர்கள். இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். தேவைப்படக்கூடிய அளவிற்கு பணம் காணப்படலாம். திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்க போகிறது. எதிர்பாராத நன்மைகள் இன்று காணப்படும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பெற்றுக் கொடுக்கும். விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் இனிமையானதாக இருக்கும். உற்சாகமான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பாராட்டு வார்த்தைகள் உங்களது துணையை திருப்தியடைய செய்யும். இருவரும் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயன் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது. உறுதி காரணமாக நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்றைய நாள் நீங்கள் வருத்தத்தோடு காணப்படும் நாளாக அமையலாம். ஆனால் எதையும் நீங்கள் அமைதியாக மேற்கொண்டால் எந்த ஒரு விஷயமும் இன்று உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டமான சூழல் காணப்படும். ஓய்வெடுக்க நேரம் காணாது. திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் பணியாற்றுவது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்திற்காக அதிகம் செலவழிக்க நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக நிதிநிலையை சாதுரியமாக கையாள்வது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக தோல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுடைய மகிழ்ச்சியை இது பாதிக்கலாம். எனவே அமைதி இருப்பது மிகவும் நல்லது. இன்று எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்காது. தெய்வீக பாடல்கள் மற்றும் ஸ்லோகங்கள் சொல்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று விவேகத்துடன் செயலாற்றினால் வெற்றி நிச்சயம். சக பணியாளர்களிடமிருந்து தொல்லைகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் தக்க வைக்க முடியாது. எனவே இன்று நிதானமாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பலன்கள் தரக்கூடிய சிறப்பான நாளாக அமைகிறது. விட்டு கொடுப்பதன் மூலமாக இன்று நன்மை கிடைக்கும். இன்று நல்ல பலன்கள் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். சக பணியாளர்களின் ஆதரவு திருப்தியை கொடுக்கும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். உடல் ஆரோக்கியம் இன்று சிறப்பான காணப்படும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வழக்கமான பணிகளை கூட கவனமாக முறையாக கையாள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றை பற்றி நீங்கள் கலந்து ஆலோசி ஆலோசித்து கொண்டு இருப்பீர்கள். இந்த பிரச்சனைகளை தீர்க்க இருவரும் பரஸ்பரமாக கலந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிக பொறுப்புகள் காரணமாக பணம் கூடுதலாக செலவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்கள் மற்றும் பற்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிகமான கவனம் செலுத்துவது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.